நாங்கள் இப்போ வந்து நேஷனல் தியேட்டர் ஜான் பாந்தோர்கின்ற ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கு போக போகிறோம். இது பார்த்திங்கன்னா அந்த மேப், இந்த தேவான் இந்த ரெயின் மாதிரி போகிற அந்த பெட்டி, அது எங்கெங்கே என்னென்ன நம்பர் எங்கெங்கே போகும் அப்படின்னு சொல்லி மின்னூந்தின்ற வழிகாட்டி. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து நேஷனல் தியேட்டர்ன்ற முன் பக்கம். நல்ல அழகாக இங்கே இருக்குது. தண்ணியெல்லாம் விட்டுருக்குறாங்க. இது வின்டருக்கு வந்து இதெல்லாம் மூடி இருக்கும். என்ன குளிர் கூடன்றதால இந்த தண்ணியெல்லாம் பாயலாத அப்போ மூடி இருக்கும். இப்போ சம்மர் டைமில் வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறது இப்படியே உங்களுக்கு இப்போ ஒன்று காட்ட போகிறேன்னு சொன்னால் இங்கத்த அரசருடைய மாளிகை வந்து இங்கே இருக்குது. அந்த மாளிகையை தான் இப்போ முதல்ல உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த அரசற்ற மாளிகைக்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்ச 17ஆம் தேதி மே மாதம் அன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஜனம் இங்கே ஒன்று கூடுவாங்க. ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் இங்கே நிறைய வருவாங்க. வந்தால் அரசர் அவர்கிட்ட ஃபேமிலி வந்து வெளியில் வந்து பிள்ளைகளுக்கு கையெல்லாம் காட்டுவாங்க. அவங்களோட பால்கனியில் நின்று கை காட்டுவாங்க. நிறைய மக்கள் வந்து இதில் கூடி நிற்பாங்க. நான் இப்போ தூரத்தில் இருந்து எடுத்திருக்கிறேன் இந்த அரச மாளிகையை. இங்கே எப்பயுமே வந்து டூரிஸ்ட் மேரம் வந்து வந்து வரும்போது இந்த மாளிகை பார்க்காம போக மாட்டாங்க. இல்லை இப்போ நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்களா அங்கே தான். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது முன் பக்கம், அரச மாளிகையுடைய முன் பக்கம் தான் இது. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல அழகாக செய்து வச்சுருப்பாங்க. இது முன் பக்கம். அரச மாளிகையிலேருந்து பார்த்தா இது இப்படி தெரியும். இது டவுன். அரச மாளிகை இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வந்தால் இப்படி தான் இருக்கும். கட்டடங்கள், ஆஃபீஸ் கட்டடங்கள் அப்படி இருக்கும். இதுகளெல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள். சம்மர் டைமில் இப்படி அழகாக எல்லாம் பூவெல்லாம் வச்சு இருக்கும்.
நீங்கள் டூரிஸ்ட் மாதிரி இங்கே வந்தீங்களேன்னு சொன்னால், இப்போ நேஷனல் தியேட்டர்ன்ற இடத்துல இறங்கினீங்களேன்னு சொன்னால் அரச மாளிகை, மற்றது ஆக்கு பிரிக்கின்ற ஒரு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. கடற்கரை போட்டில் வந்து நீங்கள் போட் எடுத்து பக்கத்து பக்கத்து தீவுகளுக்கு போகலாம். அப்படியான இடங்கள் எல்லாம் இதில் ஒரு 5 நிமிஷம் நடையில் எல்லாமே சுற்றி சுற்றி இருக்குது. இது வந்து டூரிஸ்ட் பஸ்ஸுகள் வந்து 2 மாடியில் அப்படி இருக்குது. கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. இது நேஷனல் தியேட்டருக்கு முன்னால் தான். இதுவும் நல்லா அழகாக பூவால் அலங்கரித்து விட்டுருக்குறாங்க. ஒரு டிசைனாக பூ மரங்கள் தாட்டிருக்கிறாங்க. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான மரங்கள் இதில் தாப்பாங்க. இந்த கட்டிடங்கள் எல்லாம் பழமையான கட்டிடங்கள். இப்படியே போனோம்னு சொன்னால் இந்த இதில் வந்து தண்ணி பாய விட்டுருக்குறாங்க. நல்ல குளுமையாக இருக்கும். இப்போ நல்ல வெயில் நேரத்தில் இடத்துக்கு வரும்போது இந்த தண்ணி குளிர் தண்ணிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா அழகாக செய்து வச்சுருக்குறாங்க. தண்ணி பூமரம் எல்லாம் தாட்டு நல்ல அழகாக இருக்குது பார்க்கும்போது. நான் இதை முன்னுக்கு கொஞ்சம் அப்படியே காட்டுறேன். இந்த தண்ணியெல்லாம் வந்து ஆழம் இல்லை. அதால் சில வேளையில் இந்த சின்ன பிள்ளைகள் வந்து இதில் வந்து காலுகள் நனைச்சி அப்படி செய்துட்டு இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் எடுத்துருக்குது. நல்ல அழகாக இருக்குது இந்த காட்சி.
அவங்க இனி இப்படியே போவோம். இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஸ்டூட்டிங்கன்னு சொல்கிற இந்த இடத்த. இதெல்லாம் பெரிய பெரிய பார்ட்டிகளுடைய இப்போ கட்சிகளுடைய மீட்டிங் அதில் எல்லாம் இதில் நடக்கும். நோர்வேல இதுவும் ஒரு முக்கியமான இடம் உண்டு. இது பார்த்தீங்கன்னா மின்னூந்தின்னு சொல்கிறது. இதுவும் பஸ் மாதிரி தான். இதுவும் வந்து போயிட்டு இருக்கும். இப்படி ஒரு நடு ரோட்டெலாம் இப்படி போயிட்டு இருக்கும். இப்படி இது எங்கன்னு சொன்னால் ஆக்கு பிரிக்கின்ற ஒரு இடத்துக்கு போகிற பாதையில் இருக்கிற கட்டிடங்கள் தான் இந்த கட்டடங்கள் எல்லாம். ஆக்கு பிரிக்கின்றது வந்து ஒரு கடற்கரை பகுதி. அங்கே போனோம்னு சொன்னால் இப்போ போட் எல்லாம் எடுத்து இன்னும் ஒரு தீவுக்கு வந்து போகலாம். நிறைய குட்டி குட்டி தீவுகள் வந்து இருக்குது. அந்த தீவுகளுக்கு போகணும்னு சொன்னால் அந்த போட்டில் போகலாம், கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் போன டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு ப்ரோக்ராம் உண்டு நடந்துட்டு இருக்கிறபடியாக என்னால் சரியாக வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. இதுக்கு பக்கத்துலாம் ப்ரோக்ராம் பெரிய ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தவங்க. அப்போ என்னால் அதுக்குள்ளே போயிடலாம் போயிட்டுது. வெளியில் கொஞ்சம் சைட்டால் அப்படின்னுட்டு வீடியோ எடுத்திருந்தேன் நான். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கடற்கரை.
இதுக்கு மற்ற சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் அதில் தான் அந்த டூரிஸ்ட் மேலே ஏற்றி கொண்டு போகிற போட் வந்து நிற்கிது. இப்போ அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போட் ஒன்று ஏற்றிட்டு போகுது. சூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட் தான். இந்த போட்டுக்குள்ளே வந்து எல்லா வசதியும் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஏறினா வந்து எல்லா வசதியும் இருக்குது. சோஃபா செட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க, டிவியல் எல்லாம் இருக்குது, சகல வசதியும் இருக்குது. ஒவ்வொரு தீவுக்கும் போகிறதுக்கு வந்து இந்த போட்டில் இருந்து ஒவ்வொரு தீவுக்கும் போகிறதுக்கு 15 நிமிஷம் அரை மணி தியாலம் அளவில் அவ்வளோ தூரம் வந்து பிடிக்கும் இந்த ஆக்கபிரிக்கின்ற இடத்துல இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டு இருக்கிறோம். இது கவர் பண்ணின இடம் எல்லாம் இதுக்கு உள்ளே தான் அந்த ப்ரோக்ராம் நடக்குது. அதால் என்னால் அங்கால போயெல்லாம் போயிடுச்சு. இது மின்னோந்தி போகுது. இது வந்து டவுனுக்குள்ளே தான் இந்த மின்னோந்தி வந்து ஓடிட்டு இருக்கும். இப்போ சும்மா வளமையான வீட்டு பகுதியில் ஊர் மனைக்கு வந்து இது ஓடாது. அப்படியே வந்தோம்னா இப்போ நாங்கள் வந்து பார்க்க போகிறது இனி ஓபெரான்னு சொல்லி ஒரு கட்டடம். அதுவும் நோர்வேயில் வந்து ஃபேமஸான ஒரு கட்டடம். டூரிஸ்ட் மாதிரி வார நேரம் அதுவும் ஒன்று பார்க்குற இடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குது. இப்படியே பார்த்தோம்னா இந்த முன்னுக்கு தெரியும் இந்த கடலோட சேர்ந்து முன்னுக்கு தெரிகிறதான் ஓபரா கட்டடம். இந்த ஓபரா கட்டடம் வந்து 2003ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பித்தவங்க. ஆரம்பித்து 2007-8 அளவில் இந்த கட்டடம் கட்டி முடிஞ்சுது. இப்போ கிட்டத்தட்ட 17 வருஷமாகுது. இந்த கட்டடம் கட்டுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 17 மில்லியார்டர் நோஷ்கோ குரோனர் வந்து செலவாகி இருக்குது. இந்த கட்டடம் என்னத்துக்கு பாவிக்கிறாங்கன்னு சொன்னால் கான்சர்ட், ஏதாவது பாட்டு ப்ரோக்ராமுகள், அப்படியான அந்த பெரிய பெரிய ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு தான் இதை பாவிக்கிறாங்க. சில வேளையில் வந்து இப்போ டிவி சேனல் யாராவது ஏதாவது ப்ரோக்ராம் செய்கிறாண்டாலும் அவங்களோட ப்ரோக்ராம் இதில் வந்து நடக்கும்.
அதுக்கு பக்கத்திலேயே வந்து தான் Oslo central station இருக்குது. இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் வந்து ரெயின் எடுக்கிறது என்று சொன்னால் இங்கே வந்து தான் எடுக்கணும். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உள்ளே இப்போ போயிட்டு இருக்கிறோம். ஓபராவுக்கு பக்கத்தில், அங்கால பக்கத்தில் இருக்கிற வாசல் மூலமாகவே நாங்கள் உள்ளே இப்போ போகிறோம். ஓபராவிலேருந்து இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து 2-3 நிமிஷம் தூரத்தில் இருக்குது. இது வந்து உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெயினுகள் எப்போ எப்போ போகுது எல்லாம் வந்து இங்கே மேலே டிவியில் தெரியும். உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லாம் கடைகள், எல்லா விதமான கடைகளும் வந்து இங்கே இருக்குது. ஆனால் சரியான விலையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சரியான விலை. சுற்றி பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் அப்படியே இருக்கும். நாங்கள் இப்போ நின்றது வந்து முதலாம் மாடி. இப்போ நாங்கள் மேலே ரெண்டாம் மாடிக்கு வந்து போயிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கடைகள் எல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு பக்கத்தில் தான் ட்ரெயினுக்கு போகிறதுக்கான பாதை இருக்குது. மேலே அந்த டிவியில் எல்லாம் விழுகுது. இப்போ எத்தனை மணிக்கு இந்த ட்ரெயின் வந்து போகிறதுன்னு சொல்லி அந்த தகவல் எல்லாம் மேலே இதில் விழுந்துட்டுருக்கு. வெளிநாட்டிலேருந்து யாராச்சும் வாராங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக பிடிச்சிடலாம். எங்கெங்கே எந்தெந்த இதில் போகிறதுன்னு சொல்லி எல்லாமே வந்து விவரமாக இதில் இருக்குது. இல்லாட்டா ரிசப்ஷனும் இருக்குது, அதுலேயும் போய் கேட்டுக்கொள்ளலாம். அப்படியே மெட்ட சைட்டுக்கு பார்த்தோமேன்னு சொன்னால் ஃபுல்லாக கடைகள், மேலே ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது.
இப்போ ரெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் மனைகளுக்கு வெளியால் தான் அந்த ரெயின் ஓடும். இன்னும் ஒன்று ஒரு ரெயின் மாதிரி ஒன்று, அதை தேபான்னு சொல்லி இங்கே சொல்லுவோம். இன்னும் ஒன்று இருக்குது, அது வந்து ஊர் மனை அதுக்குள்ளே தான் அது ஓடும். ரெண்டு வித்தியாசமாக இருக்குது. இப்போ மேலே ரெயின் இது கீழே வந்து போனோமேண்டா, கீழே திருப்பி இப்படியே நேராக போய் கீழே போனோமேன்னு சொன்னால், இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இதால் இப்படி கீழே போனோமேண்டா அந்த தேபான்னு சொல்கிற அந்த ரெயின் அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஊராக நிற்கும். அது ஒவ்வொரு ஊருக்கும் இடையில் ஒவ்வொரு 2 நிமிஷ இடைவேளை தான் இருக்கும். அந்த தேபானில் போகும்போது நிமிஷம் தான் வரும். இதில் இருக்கிறதெல்லாம் அந்த மேப் இருக்குது, எந்தெந்த நம்பர் தேபான் எங்கெங்கே போகும், எந்தெந்த ஊர்ன்னு சொல்லி சகலதும் அந்த மேப்பில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன அந்த தேபான்ன்ற அந்த ரெயின் எடுக்கிறதுக்கு எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது 1லேருந்து 5 மட்டும் இருக்குது. ஒரு பக்கம் தேபான் போகும், இன்னும் ஒரு பக்கம் தேபான் வாரது இருக்குது. இது இப்படி பார்த்தீங்கன்னா இது ஒஸ்லோ சிட்டி. இதுதான் ஒஸ்லோ சிட்டிக்கு உள்ளே வந்து இப்படி தான் கடைகள் இருக்கும். இங்கேயும் ஒரு மோலுக்குள்ளே இருக்கிற எல்லா கடைகளும் இங்கேயும் இருக்குது. ரெஸ்டாரண்ட், சாப்பாடு கடை, மேக்கப் கடை எல்லாமே. இந்த கட்டிடம் வந்து இந்த மூல் வந்து ஒஸ்லோ சிட்டி மூல் வந்து ரொம்ப பெருசு. அதால் வந்து ஃபுல்லாக எல்லாமே என்னால் காட்ட இல்லாமல் போச்சுது. ஒரு கொஞ்சம் தான் எடுத்து எடுத்து காட்டுறேன். இப்போ இப்படியே வெளியில் வந்துட்டோம். வந்து குணாரசன்ட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஷாப்பிங் சென்டர் ஒன்று இருக்குது. இது வந்து ஒஸ்லோ சிட்டி சென்டரை விட மோலை விட இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த குணாரசை சுற்றி இருக்கிற கட்டடம் தான் இது.
இப்போ இந்த கட்டிடத்துல இருந்தால் நாங்கள் ஒஸ்லோ சிட்டி இதில் இருக்குது. இப்போ அப்படியே வந்தோமேன்னு சொன்னால் இது ஒரு பார்க் உண்டு. இது இருக்கிற இடம் வந்து கிரன்லாந்துக்கும் குணாரசண்ட சென்டருக்கும் நடுவில் தான் இது இருக்குது. இது சம்மருக்கு வந்து இதில் இருந்து டைம் பாஸ் பண்ணி அப்படி செய்கிற ஒரு இடம் தான் இது. இதில் வந்து சைக்கிள்களும் இருக்குது. இது நீங்கள் வந்து இப்போ நடக்க கஷ்டம்னு சொன்னால் இதில் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இது வந்து கிரன்லாந்து என்று சொல்லி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். இதில் அநேகமாக வந்து இதில் வந்து வெளிநாட்டவர்களுடைய கடைகள் தான் இதில் இருக்குது. இது தேவான் கிரன்லாந்து தேவான் ஸ்டேஷன் இது. இதைத்தான் இதுதான் தேவான் ஸ்டேஷன். இதில் மாறி மாறி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதில் வந்து தேபான் வந்து வந்துட்டு இருக்கும். மேலே டிவியில் விழுகுது, எந்தெந்த தேபான் எப்போ வரும்னு சொல்லி மேலே விழுகுது. இது உள்ள அந்த தேபான்னு சொன்னதுக்கு உள்ளதான் இப்படி இருக்கும். கதிரையிலெல்லாம் இருக்கு. மைக்கில் சொல்லுவாங்க அடுத்தது என்னென்ன ஊருன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இதில் முன்னால் கதவு இருக்குது, அதில் ஒரு சின்ன பட்டன் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் நின்ற உடனே தேபான் நின்ற உடனே அந்த பட்டன் அமர்த்தினா கதவு திறக்கும். பட்டன் அமர்த்தாட்டா கதவு திறக்காது.
Er det Det er egna for norske lærere.
இது இப்படி கட்டடங்கள் எல்லாம் இருக்குது வெளியில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இவர் வந்து பட்டன் அமர்த்திட்டு கதவு திறக்குது, வெளியில் போகிறார். அதுக்கப்புறம் கதவு தானாக ஆட்டோமேட்டிக்காக மூடிடும்.
Dørene lukkes.
இப்படியே நான் இப்படியே போனோம்னு சொன்னால் நான் இனி சென்டருக்கு போக போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குகை ஒன்றுக்கால தான் இந்த ரயில் பெட்டி, இந்த பெட்டி வந்து போயிட்டு இருக்குது. ரெண்டு பக்கம் குகை மலையாக இருக்கும், நடுவுக்கால தான் அது வந்து ஒரு துணல் மாதிரி செய்திருப்பாங்க. இப்போ வெளியில் வந்துட்டுது. இப்போ வந்து பர்கர் கிங்குன்ற ஒரு இதில் பெஸ்ட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இப்போ அப்படியே மெனி கடைக்கு உள்ளே போகிறேன். இதோட முடிச்சு கொள்கிறேன். நன்றி.